சமார்ப்பணம். பரிசுத்த சித்த மார்க்கம் அப்படின்னா என்ன? அதாவது எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா கோவில் கட்டியிருப்பாங்க. அந்த கோவிலுக்குள்ள மூர்த்தி இருக்கும். அதற்கு அபிஷேகம், ஆராதனை, இந்த சமயம் நிறைய நேரத்தில் அதையெல்லாம் செலவு செஞ்சு அலங்காரம் பண்ணி பண்ணுவாங்க. இங்கே வந்து அப்படியெல்லாம் இல்லை. புறச்சடங்கு ஒன்று கூட இல்லை. தேங்காய் பழம் உடைக்கிறது, விபூதி பூசுறது, அல்லது அபிஷேக ஆராதனை பண்ணுறது, அதுவெல்லாம் இல்லை. எல்லாமே பஞ்சபூதங்கள் பற்றிய வாழ்வியல் நெறிமுறைகளை உங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி தான் வழிபாடே இருக்கும். மூலிகை கலசங்கள் வச்சுருப்பாங்க. அந்த மூலிகை கலசத்தில் சித்தர்களுக்கு பிடித்த ராஜ மூலிகை, தேவ மூலிகை, ஜீவ மூலிகை ஆகியவை மூலிகை கலசங்களில் வச்சிருப்பாங்க. பூமியின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பரஸ்பர காந்த அலைவரிசை தொண்ணூறு நிமிஷத்துக்கு ஒரு முறை ஒரு மாறுதலை சந்திக்கும்னு நாம் சின்ன வயசுல படிச்சிருப்போம். அந்த விஞ்ஞான விதிகளின்படி தொண்ணூறு நிமிடத்திற்கு ஒரு முறை ராஜமூலிகை, ராஜமூலிகை என்றால் உடம்ப வஜ்ரகதிக்கு கொண்டு வந்துடும். தேவ மூலிகை மனதற்ற நிலைக்கு அந்த தேவ மூலிகை நம்மை கொண்டு செல்லும். ரெண்டாவது தொண்ணூறு நிமிஷம். மூன்றாவது தொண்ணூறு நிமிஷம் ஜீவ மூலிகை. ஜீவ மூலிகை அந்த கலசத்துல போட்டிருப்பாங்க. மூன்றாவது தொண்ணூறு நிமிஷம் நம்முடைய ஆன்மாவுக்கு ஒரு மேம்பட்ட ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய மூலிகை. இப்படி உடல், மனம், உயிர் ஆற்றல் மேம்படக்கூடிய மூலிகைகளை அந்த கலசத்துல வச்சு சித்தர்களை அவர்களுக்குரிய பதிகத்தை பாடி அருவமாக அதுல அழைச்சு முன்னால் வச்சிருக்கக்கூடிய அந்த ராஜ கனிகளில் அவருடைய ஆற்றலை அருவமா இறக்கி, அவ பெண்கள் ஆண்கள் என யார் வேண்டுமானாலும் தீட்டு கிடையாது, இறந்துட்டாங்க அது வேற ஏதாவது தீட்டு, எந்த தீட்டுமே இல்லை, ஆத்மார்த்தமா உள்ள வந்து நீங்க தாராளமாக வழிபடக்கூடிய ஒரு இடம். ஆன்மாவுக்கு தரப்படும் ஒரு அகக்குளியல் தான் இந்த வழிபாடு. வேற எந்த புறசடங்குகளுக்கும் இங்க இடமில்லை. புறசடங்குகளுக்கு எத்தனையோ ஆலயங்கள் இருக்கிறது, ஆனால் அகக்குளியலுக்கு எங்கும் ஆலயம் இல்லை. உலகத்திலேயே அகக்குளியல் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் புறசடங்குகளை தவிர்த்து அகக்குளியலை பெறும் ஆன்மாவுக்கு ஒரு ஆனந்தத்தை தரும் ஒரு வசந்தம் உலாவும் இடம்தான் இந்த இடம். இந்த உலகத்துல நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த அஞ்சு சக்திகளை தவிர்த்து வேற ஒரு சக்தி கிடையாது. இந்த அஞ்சு சக்திகளையும் ஒரு சக்தி படைச்சிருக்கணும். அந்த சக்தி கண்ணுக்கு தெரியாத காணாத சொரூபமாய் எங்கும் வியாபித்திருக்கிறது. அதை வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த மூசா நபி நாரே தக்குபி அல்லாஹு அக்பர்னாரு. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த திருமூலரும் அதையே தான் சொன்னாரு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றார். அருள் பிரகாச வள்ளலார் அருள் பெரும் ஜோதின்னாங்க. சல்லல்லாஹு அல்லாஹு முகமது சல்லல்லாஹு அலைஹிம் வசல்லம் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஏக இறைன்னு சொன்னாரு. இங்க இருக்கக்கூடிய சித்தருக்குள்ள ஒன்பது சித்தர்கள் இருக்கிறாங்க.
அகத்தியர், திருமூலர், போகர், பாம்பாட்டி, கருவூரார், புலிப்பாணி, பதஞ்சலி, சிவவாக்கியர், சட்டைமுனி இந்த ஒன்பது சித்தர்களினுடைய ஒளி தேகங்கள் ஒன்றாக ஐக்கியமாகி இந்த பூமியில பஞ்சபூதத்துல நெருப்பின் அவதாரமாக தோன்றியவர் தான் திருவார் திரு அழுக்கு சுவாமிகள்ங்கிற சத்யேந்திர சித்தர். இந்த பஞ்சபூதங்களை படைத்த கண்ணுக்கு தெரியாத காணாத சொரூபத்தை மகா பிரம்மம் என்று அழைக்கிறார். யாரெல்லாம் அந்த கண்ணுக்கு தெரியாத மகா சொரூபத்தை மகா பிரம்மமே நமகன்னு அழைக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்குள்ள அந்த மகா பிரம்மத்தின் அருள் பெருஞ்சோதியின் தனிப்பெருங்கருணை அவங்க அவங்க வீட்டுக்குள்ள ஐக்கியமாயிடும். அப்புறம் வாழ்க்கையில எல்லாம் வசந்தமாகும். எப்படி சித்த வழிபாடு பண்ணணுங்கிறத இங்க சொல்லி தருவாங்க. ஒரு முறை பரிசுத்த சித்த வழிபாட்டுக்கு வந்துட்டோம்னாலே ரெண்டாவது உங்களுடைய மனம் குளிரும், ஆன்மா ஆனந்தம் பெறும், மீண்டும் எப்பொழுது இந்த இடத்துக்கு செல்லலாம்ங்கிற ஒரு நிலை வரும். இது அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மட்டும்தான் நடக்கும். ஆகவே அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நீங்க இந்த பரிசுத்த சித்த வழிபாட்டுக்கு வந்து உடல் மனம் உயிர் ஆற்றலை மேம்பட செஞ்சு வெற்றி, அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் குறைவின்றி பெறுவதற்கு இந்த வழிபாடு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அனைவரும் இந்த வழிபாட்டுக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். வாழ்க, வளர்க, உயர்க. சமர்ப்பணம். பிப்ரவரி மூன்றாம் தேதி சனிக்கிழமை, நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாட்களிலும் சத்யேந்திர சித்தர் பீடத்தில் ராஜ பரிவார பூஜை நடைபெறுகிறது. ராஜேந்திர சோழன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால இந்த வழிபாட்டை பண்ணினாரு. யானை, குதிரை, காளை இவற்றை கொண்டு அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல பதினெட்டு சித்தர்களுக்கு பரிசுத்த சித்த வழிபாடு நடத்தினாரு. அன்றிலிருந்தே வாழ்க்கையில வெற்றி, வெற்றி, வெற்றி ஏறுமுகம்தான். இப்படி வெற்றி மேல் வெற்றி குவித்ததற்கு காரணம் இந்த ராஜ பரிவார பூஜை தான். ஒரு மனுஷனுக்கு கண்ணுக்கு தெரியாத பஞ்சமானுஷ சாபங்கள் இருக்கும். இந்த சாபத்திலிருந்து நீங்கணும்னா பூஜையை பண்ணணும்னா தொட்டதெல்லாம் தொடங்கும்.
இந்த ராஜபரிவார பூஜையில் சாதாரணமாக உள்ள நுழையிறவங்களே அரசியலை சாதிக்கிறாங்க. ஏற்கனவே அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இமாலய வெற்றி கிடைக்கும், மிக உயர்ந்த பதவிகள் வந்து சேரும். அதே போல் தனியார் நிறுவனங்கள் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு மிகப்பெரிய பதவி உயர்வு கிடைக்கும். இந்த பூஜையில் கலந்துக்கிட்டாலே வாழ்வும் வளமும் பெருகும்.
என்ன கஷ்டம் இருந்தாலும் திருமண தடை போயிரும், மகப்பேரின்மை நீங்கிடும், தொழில் ஓகோன்னு மேல வரும், பொருளாதாரத்துல மேம்பட்ட நிலைக்கு வந்துருவீங்க. இது ஒரு அரசன் மட்டுமே செய்ய முடியும். அப்படிப்பட்ட மிக பிரம்மாண்டமான வழிபாடு ராஜ பரிவார குரு பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு அருள் அமுதினை பருகுவீர்களாக.